கோவையில் பிரதமர் மோடியின் வாகன பேரணிக்கு காவல்துறை அனுமதி மறுத்திருந்த நிலையில் சென்னை உயர்நீதிமன்றம் அனுமதி அளித்து உத்தரவிட்டுள்ளது. கோவை மக்களவைத் தொகுதியில் பாஜக இருமுறை வெற்றி பெற்றுள்ளது. எனவே கோவை தொகுதியில் பாஜக கூடுதல் கவனம் செலுத்தி வருகிறது. மக்களவைத் தேர்தல் பிரச்சாரத்துக்காக தமிழகம் வரும் பிரதமர் மோடி வரும் பதினெட்டாம் தேதி கோவையில் நடைபெறும் வாகன பேரணி நிகழ்ச்சியில் பங்கேற்கிறார். அன்றைய தினம் பிரதமர் மோடி திறந்த காரில் நின்றவாறு மக்களை சந்திக்கிறார். கவுண்டம்பாளையத்தில் தொடங்கி மேட்டுப்பாளையம் சாலை ஆர் எஸ் புரம் வழியாக தலைமை அஞ்சல் நிலைய சந்திப்பு அருகே வாகன பேரணி முடிவடைகிறது. மொத்தம் மூணு புள்ளி அஞ்சு கிலோமீட்டர் தொலைவுக்கு காரில் நின்றவாறு பொதுமக்களிடம் பிரதமர் மோடி வாக்கு சேகரிக்கிறார். அவருடன் பாஜக மாநில தலைவர் அண்ணாமலை, மத்திய இணையமைச்சர் எல் முருகன், பாஜக மகளிர் அணி தேசிய தலைவர் வானதி சீனிவாசன் உள்ளிட்டோர் கலந்து கொள்கின்றனர். வழிநெடுகிலும் கலை நிகழ்ச்சிகள் நடைபெற உள்ளன. இந்நிலையில் பிரதமர் மோடியின் தனிப்பட்ட பாதுகாப்பு மற்றும் பொதுத் தேர்வு காலகட்டத்தை சுட்டிக்காட்டி வாகன பேரணிக்கு கோவை மாநகர காவல்துறை அனுமதி மறுத்திருந்தது. இதையடுத்து பாஜக சார்பில் வாகன பேரணி அனுமதி கோரி சென்னை உயர்நீதிமன்றத்தில் மனு தாக்கல் செய்யப்பட்டது. மனுவை விசாரித்த நீதிபதி ஆனந்த் வெங்கடேஷ் பாஜகவின் வாகன பேரணிக்கு அனுமதி அளித்து உத்தரவிட்டார். மேலும் மாலை ஐந்து மணிக்கு பேரணி நடப்பதால் தேர்வு எழுதும் மாணவர்களுக்கு பாதிப்பு ஏற்படாது. பொதுத் தேர்வை காரணம் காட்டி பேரணிக்கு அனுமதி மறுப்பதை ஏற்றுக்கொள்ள முடியாது என்றும் தெரிவித்துள்ளார். பிரதமரின் பாதுகாப்பை எஸ் பி ஜி வீரர்கள் உறுதி செய்து கொள்வார்கள். காவல்துறை ஒத்துழைப்பு அளிக்க வேண்டுமே தவிர மத ரீதியாக பதட்டமான பகுதி என்று அனுமதி மறுக்கக்கூடாது. தலைவர்களை மக்கள் தான் தேர்ந்தெடுக்கிறார்கள் என்பதால் மக்களை சந்திக்க தடை போடக்கூடாது என்று தெரிவித்து வாகன பேரணிக்கு அனுமதி அளித்து உத்தரவிட்டுள்ளார். விசாரணையின் போது இதுபோன்ற பேரணிகளுக்கு எந்த கட்சிகளுக்கும் அமைப்புகளுக்கும் அனுமதி வழங்கப்படுவதில்லை. பாதுகாப்பு காரணங்களில் மாநில காவல்துறைக்கும் சரி பங்கு உள்ளது என்று தமிழக காவல்துறை சார்பில் நீதிமன்றத்தில் தெரிவிக்கப்பட்டது.